ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ரொம்பவே சிம்பிளான ஒரு வட்டலப்பம் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். கருப்பட்டி இல்லாமல் தேங்காய் பால் இல்லாமல் ரொம்ப சிம்பிளாக வீட்டில் இருக்கிற இன்க்ரீடியன்ட்ஸ் வச்சே ரெடி பண்ணிடலாம். இந்த ரெசிபியை பார்க்குறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் cooking and tips cafe சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனையும் மறக்காமல் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் எல்லா நோட்டிஃபிகேஷன்ஸும் உங்களுக்கு தவறாமல் வரும். ஃபஸ்ட்டு கேரமல் ரெடி பண்ணணும். அதுக்காக நான் ஒரு பேன் எடுத்திருக்கேன். அதில் மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துருக்கேன். இது ஹை ஃப்ளேமில் நல்லா கலர் வந்து தேன் கலரில் ஆகும்போது இதில் வந்து ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நாட்டு சர்க்கரையும் நான் சேர்த்துருக்கேன். உங்களுக்கு வேணும்னா நாட்டு சர்க்கரையிலேயே நீங்கள் வேணாலும் செய்யலாம். நான் வந்து பாதி சர்க்கரையும் பாதி நாட்டு சர்க்கரையும் யூஸ் பண்ணி செஞ்சுருக்கேன். இப்போ சர்க்கரையும் நாட்டு சர்க்கரையும் நல்லா கலந்ததுக்கப்புறம் இதில் அரை கப் அளவுக்கு பால் வந்து எடுத்திருக்கேன். காய்ச்சி ஆற வச்ச பால் தான் நான் எடுத்திருக்கேன். அரை கப் பால் சேர்த்துட்டு நல்லா அந்த மாதிரி கலந்துட்டோம்னா நமக்கு இதிலேயே நல்லா கரையும். இப்போ இதில் கடைசியாக ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மில்க் பவுடர் சேர்த்துருக்கேன். மில்க் பவுடர் சேர்க்குறதுனால நமக்கு இந்த வட்டலப்பம் வந்து நல்லா க்ரீமியாக இருக்கும். ரெண்டு டேபிள் ஸ்பூன் மட்டும் மில்க் பவுடர் சேர்த்துட்டு நல்லா கலந்துட்டோம்னா நமக்கு மில்க் பவுடர் நல்லா கரைஞ்சிரும். இப்போ இந்த மாதிரி இருக்கணும். இப்போ இது இருக்கட்டும். இது சூடாக இருக்கும்போதே நம்ம மாற்றி வச்சிடணும். இப்போ வேறு ஒரு பவுலில் நான் ரெண்டு முட்டை எடுத்திருக்கேன். நான் சின்ன பாத்திரத்தில் ரெடி பண்ணியிருக்கிறதுனால ரெண்டு முட்டை எடுத்திருக்கேன். உங்களுக்கு பெரிய வட்டலப்பமாக வேணும்னா நீங்கள் அதிகமான அளவு முட்டை வந்து எடுத்துக்கோங்க. இதில் ஒரு பிஞ்சு உப்பு சேர்த்துட்டு வாசனைக்காக ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு வெனிலா எசன்ஸ் சேர்த்துருக்கேன். வெனிலா எசன்ஸ் இல்லைன்னா நீங்கள் அதுக்கு பதில் ஏலக்காய் பொடி வந்து சேர்த்துக்கோங்க. இந்த மாதிரி உப்பும் வெனிலா எசன்ஸும் சேர்த்து நல்லா பீட் பண்ணால் தான் நமக்கு முட்டையோட ஸ்மெல் வந்து கொஞ்சம் கூட வராது. இப்போ இதை நல்லா பீட் பண்ணிவிட்டு சூடான கேராமல் சாஸை வந்து இதில் நம்ம அப்படியே சேர்த்துடணும். நம்ம ரெடி பண்ண கேராமல் சாஸ் வந்து சூடாக தான் இருக்கணும் நம்ம முட்டையில் சேர்க்கும் போது. அப்போ தான் பர்ஃபெக்டாக நமக்கு வந்து வட்டலப்பம் கிடைக்கும். இப்போ சூடான கேராமல் சாஸை இந்த முட்டையில் ஊற்றிட்டு விடாமல் கலந்துட்டோம்னா நமக்கு வந்து புட்டிங் மிக்ஸ் வந்து ரெடி ஆயிரும். இப்போ இதை உடனே நம்ம பாத்திரத்தில் ஊற்றி செட் பண்ணிடணும். இந்த மாதிரி ஒரு சின்ன பவுலில் நான் வாழையில போட்டு நெய் தடவி எடுத்திருக்கேன். அதில் இதை ஊற்றிட்டு இதை நம்ம வந்து இருபது நிமிஷம் இட்லி பாத்திரத்தில் வச்சு வேக வைக்கணும். இட்லி பாத்திரத்தில் அந்த மாதிரி உயரமாக ஸ்டாண்டு போட்டு தான் வைக்கணும். தண்ணி பற்றாத மாதிரி தான் வைக்கணும். இப்போ இதை ஒரு இருபது நிமிஷம் மூடி போட்டு இதை நல்லா வேகட்டும். இருபது நிமிஷத்துக்கு அப்புறம் எடுத்து பார்ப்போம். இப்போ ஒரு இருபது நிமிஷம் ஆயிருக்கு, நல்லா குக் ஆகிருக்கு. இதை அப்படியே எடுத்து ஒரு அரை மணி நேரம் ஃப்ரிட்ஜில் வைக்கணும். ஃப்ரிட்ஜில் நல்லா கூலிங் ஆனதுக்கப்புறம் எடுத்து சாப்பிட்டா ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ ஒரு அரை மணி நேரம் நான் ஃப்ரிட்ஜில் வச்சதுக்கப்புறம் எடுத்திருக்கேன். நல்லா செட் ஆகி நல்லா கூலிங்காக இருக்குது. சாப்பிட்றதுக்கு ரொம்பவே சூப்பராக இருக்கும். நம்ம அடியில் வாழை இலை போட்டதுனால நமக்கு கொஞ்சம் கூட ஒட்டாமல் வந்திருக்கு. வாழை இலையோட ஃப்ளேவரும் ரொம்ப சூப்பராக இருக்கும்.
இதை நம்ம அப்படியே எடுத்து நம்ம கட் பண்ணிவிட்டு சாப்பிடலாம். ரொம்பவே சூப்பராக வந்திருக்கு. நான் சொன்ன இதே அளவுகளில் இந்த வட்டலப்பம் ரெசிபியை கண்டிப்பாக எல்லாருமே செஞ்சு பாருங்கள். குழந்தைங்களுக்கெல்லாம் ரொம்ப ரொம்ப பிடிக்கும். நம்ம முட்டை வச்சு செஞ்சுருக்கிறதே தெரியாது. நமக்கு வந்து முட்டையோட ஸ்மெல் வந்து கொஞ்சம் கூட இருக்காது. இந்த வட்டலப்பம் ரெசிபியை கண்டிப்பாக எல்லாருமே செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு உங்களுக்கு எப்படி வந்ததுன்னு கமெண்ட் பாக்ஸில் கண்டிப்பாக சொல்லுங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா இந்த வீடியோவை மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோடு ஷேர் பண்ணிக்கோங்க.